பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முள்ளங்கி சாதம் பண்ண போகிறோம். முள்ளங்கி வந்து நல்லா துருவி நம்ம வேணுங்கிற காயெல்லாம் உள்ளே சேர்த்து பண்ணணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து முள்ளங்கி சாதத்துக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம முள்ளங்கி எடுத்துக்கலாங்க. சாதம் வந்து வடித்து தான் தாளிக்க போகிறோம். அப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு, ஈஸியான வேலையாகவும் இருக்குது. இந்த சிம்பிளான முள்ளங்கி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. முள்ளங்கி சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. அது என்னென்ன பொருள்னு பார்த்துட்டு நம்ம சாப்பாடு தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து இந்த சாதத்துக்கு வந்து ஒன்றரை டம்ளர் வந்து பாசுமதி அரிசி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம சாதா அரிசிலையும் கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பாசுமதி அரிசி செஞ்சால் நல்லா இருக்குன்னு கேட்டானு ஹரிக்காக நான் இன்றைக்கி பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். மூணு முள்ளங்கி வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு சின்ன சைஸு கேப்சிகம் வந்து பச்சை கேப்சிகம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளிங்க. பிரியாணி தாளிப்பு வந்து எல்லாமே போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பத்து பல் பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதுதான் முள்ளங்கி சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நீ வந்து சாதம் தாளிச்சிடலாம். இப்போ மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. பிரியாணி தாளிப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி தாளிப்பு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா செவந்து வருது. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சுங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சாப்பாட்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் தூவிக்கலாங்க. தக்காளி வந்து பாதி வதங்கிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம முள்ளங்கியை சேர்த்து வதக்கில தக்காளி நல்லா வதங்கிடும். இப்போ துருவி வச்சிருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கி போட்டு நல்லா பாதி வதக்குனதுக்கப்புறம் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து பாதி வதங்கிடுச்சுங்க. கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகாய் சேர்த்து குடமிளகாயும் பாதி அளவுக்கு வேகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காயை போட்டு வதக்க ஆரம்பிக்கலே தீ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேப்சிகம் போட்டாலும் மீடியமாக வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டிக்கலாம்.
சாப்பாடு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். மல்லித்தழைங்க. நீங்கள் நான் வந்து குருமிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன், நீங்கள் கரம் மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சாப்பிடல நல்லாயிருக்கும் சேர்த்து சாப்பிடல. இப்போ மிளகுத்தூளோட சேர்த்து சாப்பிடல பார்த்தீங்கன்னா ஒரு Fried Rice சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக இப்போ போட்ட பொருள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இப்போ நம்மளுக்கு முள்ளங்கி சாப்பாடு ரெடி ஆயிருங்க. இப்போ முள்ளங்கி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. அந்த பெப்பர் போட்டோனையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த Fried Rice combination வந்துருச்சு இல்லையா? மனம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா மணமாக இருக்குது. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் வந்து சாஸ் வேணாலும் ஊற்றி சமைக்கலாம் இல்லையா மாமா?
ஆமாம், soya sauce, chilli sauce.
Chilli sauce எல்லாம் கூட சேர்த்து சாத்தி சில்லி சாஸ் சோயா சாஸ் எல்லாம் சேர்த்து சமைக்கல இன்னும் சூப்பராக இருக்குது. கரெக்டாக Fried Rice மாதிரியே இருக்குது. ஆனால் நம்ம முள்ளங்கி போட்டிருக்கிறோம்னு தெரியாது. இப்போ வந்து சூப்பராக முள்ளங்கி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஹரி தான் ரொம்ப ஆர்வமாக்குறான், டேஸ்ட் பண்ணி சொல்லுவான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக முள்ளங்கி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சூப்பராக வந்துங்க முள்ளங்கி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம குட்டீஸ் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து குட்டீஸோட சேர்ந்து சாப்பிட்றலாம். சாப்பிட்றலாமா?
ஆ,
எப்படி இருக்கும் சாப்பாடு?
சூப்பராக இருக்கும்.
சாப்பிடாத முன்னாடியே சூப்பராக இருக்குங்கிறா. சரி சாப்பிட்றலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல். இந்த பெப்பர் லாஸ்ட்டாக நம்ம போட்டது வந்து கரெக்டாக அந்த Fried Rice நம்ம சமைச்சா எப்படி அப்படியே அந்த மனம் கொடுக்குமோ அதே மாதிரி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இவன் பாசுமதி ரைஸில் செய்யிலேயே பார்த்தீங்கன்னா ஓடி போய் சாஸ் வாங்கிட்டு வந்துட்டா. கெச்சப்பு. ஹரி எப்படி ஹரி இருக்குது?
ம், பயங்கரமாக இருக்கு.
ஆ பயங்கரமாக இருக்குதாம்மா.
பயங்கரமாக இருக்கு.
இது என்ன முள்ளங்கி சாப்பாடு மாதிரி தெரியுதா ஹரி?
ஆஹா, ஒரு பிரியாணி மாதிரி இருக்குது.
தமிழ் எப்படி இருக்குது? ஒரு பிரியாணி மாதிரி இருக்குதாம்மா. பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டதுக்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வாயில் கடிபடுதுங்க. ஒரு சில நேரத்தில் பிரியாணி மாதிரி இருக்குது, ஒரு சில நேரத்தில் Fried Rice மாதிரி இருக்குது. அந்த லாஸ்ட்டாக தூவின பெப்பரோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டு ரொம்ப இந்த சாப்பாட்டுக்கு தூக்கலாக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா அதில் முள்ளங்கியோட ஸ்மெல்லும் தெரியல, முள்ளங்கியே நம்ம போட்டிருக்கிறோன்னு தெரியாது. அது வதங்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட முள்ளங்கியுமே வெங்காயம் ஒரே மாதிரி இருக்குது, ஒன்றுமே தெரியல அந்த சாதத்தில். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கல சில காய்களை குழந்தைகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு காய் பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுக்கல அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தமிழ் எப்படி?
டேஸ்டாக டேஸ்டாக இருக்கு.
ம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக கேப்சிகம் போட்டேன். நீங்கள் பச்சை பட்டாணி, கேரட்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி சாதம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.
ஒவ்வொரு நாளும் ஃபோன் காலில் நிறைய பேர் சமைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு டைம் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இல்லைங்களா மாமா?
ஆமாம். ம்.
பார்த்தீங்கன்னா சமைக்கிறவங்க ஃபுல்லாக சொல்கிறீங்க, என் குழந்தைகளுக்கு பிடிச்சிக்குது, எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. குழந்தைங்க அந்த காய் சாப்பிடாது, இந்த பொருள் சாப்பிடாது, இருந்தாலுமே நம்ம இப்படி செஞ்சு கொடுக்கையில ஈஸியாக சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா மாமா?
ஆமாம். ம்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க.